அஸ்ஸலாமு அலைக்கும். முட்டையே இல்லாத முட்டை இல்லாத ஆம்லெட் எப்படி செய்கிறதுன்னு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். முட்டை இல்லாத ஆம்லெட் செய்ய தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு ஊற வச்சது 100 கிராம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி தோல் நீக்கியது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழை சிறிதளவு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் 3 துண்டாக பிச்சு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாய் 3 துண்டாக பிச்சு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பல்லாரி வெங்காயம் 3 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 கேரட் துருவி வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு சீரகம் அரைச்ச தூள் 1 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தேவையான அளவு. மிக்சி ஜாரில் ஊற வச்ச பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இஞ்சி துண்டு போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணி ஊற்றாமல். மிக்சி ஜாரை தனியாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க தண்ணியை ஊற்றி. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. துருவிய கேரட் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. வரமிளகாய் போட்டுக்கோங்க. வரமிளகாய் பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு. கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. முட்டையே இல்லாமல் முட்டை இல்லாத ஆம்லேட் செய்யணும்னா இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். முட்டை பிடிக்காதவங்க கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆம்லேட் பதத்துக்கு இல்லைன்னா நம்ம மிக்சி ஜாரை கழுவி வச்சிருந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் தூள் போட்டுக்கோங்க. நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா ஊற்ற வராது, அதனால் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை எடுத்து வச்சு ஊற்றிக்கலாம். ரொம்ப சேர்க்காதீங்க, எப்படி ஆம்லேட் ஊற்றுவோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனா இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மெலிசாக ஊற்றிக்கோங்க. கரைச்சி வச்ச மாவை நல்லா மெலிசாக போட்டுக்கோங்க. சிம்மில் அடுப்பை வச்சுக்கோங்க. 100 கிராமுக்கு 5 ஆம்லேட் போடலாம் நம்ம. நல்லா சிம்மில் வச்சு வேகட்டும். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றி விட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. எண்ணெய் மட்டும் லைட்டாக ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. முட்டையே இல்லாமல் முட்டை இல்லாத ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.